ஹாய் ஹலோ வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு நான் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டலில் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் வராங்க, மீடியாக்காரங்க எல்லாருமே வராங்க. வந்த உடனேயே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம விஜய் வந்துட்டு தாலி கட்டாதனால தான் இப்படி விபரீத முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி சொன்ன மாதிரி நம்ம வெண்ணிலாவோட மாமா வந்து மீடியா கிட்ட சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே போலீஸ் எல்லாம் விஜயை பார்க்க போகிறாரு. விஜயை பார்க்க போய் விஜய் வந்து சட்டையை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்த உடனே தாத்தா பாட்டிக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரிக்கு இந்த விஷயம் தெரிய வருது. தெரிய வந்த உடனே க உடனே கிளம்பி நம்ம விஜயை பார்க்க வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, காரங்கெல்லாம் விஜய் கிட்ட வந்து அநியாயமாக ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டியே அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நான் எதுவுமே பண்ணலை எதுவுமே பண்ணலை, எப்படி நான் வெண்ணிலாவா சாக சொல்லுவேன் சொல்லுங்க, என் பக்கம் இருக்க நியாயத்தை யாருமே பேச மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் வந்து மீடியா கிட்ட சொல்லவும் மீடியா இருந்துட்டு வெண்ணிலா பக்கம் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. வெண்ணிலா வந்து பசுபதியால் தான் செத்தாங்கன்றது மீடியாவுக்கு தெரியாது. நம்ம வெண்ணிலாவோட மாமா வாயை திறந்தா மட்டும்தான் விஜய் வந்து போலீஸ்கிட்ட இருந்து தப்பிப்பார். அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்துடுறாங்க. வந்த உடனே என்னாச்சுங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் வெண்ணிலா வந்துட்டு மாடி மேலேருந்து விழுந்துட்டாலாம், அது என்னால் தான் விழுந்தேன்னு சொல்லிட்டு மீடியாவில் வெண்ணிலாவோட மாமா வந்து சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. ஷாக் ஆகிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு அவர் எந்த தப்புமே பண்ணல, அவ விழுந்து சா செத்ததுக்கு விஜய் என்ன பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி காவேரி கேட்கவும் போலீஸ் இருந்துட்டு இவரால் தான் செத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜய் வந்து கண்டிப்பாக நாங்கள் ஸ்டேஷனுக்கு கூட்டு போவோம், விசாரிக்கணும் நாங்கள் அவரை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே காவேரி வந்துட்டு ரொம்பவே பதட்டமாயிட்டு நம்ம வெண்ணிலாவை பார்க்க போயிடுறாங்க. வெண்ணிலா எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியை வந்து பசுபதியும் ராகினியும் உள்ளவே விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவோட மாமா இருந்துட்டு காவேரி நீ வா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே நம்ம பசுபதிக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து வெண்ணிலா ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கண்டிப்பாக நம்ம வெண்ணிலாவோட மாமா இருந்துட்டு நீங்கள் எந்த ஆப்ரேஷன் பண் பண்ணுறதா இருந்தாலும் சீக்கிரமாக பண்ணிடுங்க, நான் நான் எவ்வளோ ஆகுமோ அதை கட்டிடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம வெண்ணிலாவோட மாமா ரொம்பவே பதட்டமாக சொல்லிட்டு இருக்காரு. என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்கவும் கா வெண்ணிலாவோட மாமா இருந்துட்டு இருமா உங்ககிட்ட அப்புறமா நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் நம்ம வெண்ணிலா வெண்ணிலாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க காவேரி. அதுக்கப்புறம் நம்ம சாரதாக்கு இந்த விஷயம் தெரிய வருது. ஐயோ ஆத்தி இந்த பொண்ணு இப்படி பண்ணிக்கிச்சா அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சாந்தி இருந்துட்டு எவ்வளோ கேவலமாக வந்து பேசிட்டு போனா இவளா இப்படி பண்ணியிருக்கா, நம்பவே முடியல, இவளை யாராச்சும் தள்ளி தான் விட்டுருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சாந்தி சொல்லவும் அந்த பசுபதி கூட பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா சொல்கிறாங்க. இதை இதை கேட்ட குமரன் கங்காலாம் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ காவேரி காவேரி நிலைமை என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு கங்கா பயப்படுறாங்க. பயப்பட்டதில் அவங்களுக்கு உடம்பு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. நான் இதை பார்த்தா சாந்தி இருந்துட்டு நீங்கள் உடனே கிளம்புங்க, இங்கே இருக்கவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாந்தி இருந்துட்டு குமரனையும் கங்காவையும் ஊருக்கு கூட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு போராடுறாங்க, விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. ஆனால் யாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. நம்ம வெண்ணிலாவை வந்து வெண்ணிலா பொழைச்சி வந்து நம்ம விஜய் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொன்னாதான் உண்டு. நம்ம காவேரி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்துட்டு ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து தான் அவங்க உயிரோடு இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னே சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. எப்படி நம்ம விஜயை வெளியே எடுப்போம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயை காவேரி எப்படி வெளியே எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.